Hello friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த கோடையிலே வந்து ஒரு மழை பெஞ்சிருக்குது. எங்கள் ஊர் சைடெலாம் வந்து இப்போ 2 நாளாக வந்து கொஞ்சம் விட்டு விட்டு கொஞ்சம் மழை பெஞ்சுது. செடிக்கெல்லாம் ஹாப்பியாக தான் இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு செடியெல்லாம் சூப்பராக இருக்குது. இந்த கோடை வெயில் தாங்காமல் இருந்தது, அதுக்குள்ளே பரவாயில்ல ஒரு மழை வந்ததுனால கொஞ்சம் செடியெல்லாம் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் நல்லா இருக்குது வளர்ச்சி. இருந்தாலும் இது இப்படியே விட்டுடுச்சுன்னா அப்புறம் திருப்பி செடியில் என்ன ஆகும்னு தெரியல. பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த சிகப்பு தண்டுக்கீரையை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு. இதான் தப்பு செடி, தானாக அப்படியே விதை விழுந்து வளர்றதுலாம் சூப்பராக வளரும். கீரை பாருங்கள், நல்லா சூப்பராக வந்திருக்கு. நம்ம மாற்றி வச்ச செடியும் நல்லா வந்து இப்போ அடுத்த பூ பூக்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வந்து நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். அலமெண்ட்டா இது செடி அலமெண்ட்டாக நல்லா சூப்பராக நம்ம வந்து இப்போ தொட்டி மாற்றி வச்சோம், அது நல்லா வந்திருக்கு. கத்திரிக்காய்ன்னு பார்த்தீங்கன்னா 2 செடி இருக்குது. எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வளர்ச்சி நல்லா இருந்ததுன்னா வச்சுக்கலாம், எல்லாம் எடுத்து போட்டலாம் சொல்லிட்டு வச்சுருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் நல்லா வந்திருக்குது, இலைகள்லாம் கொஞ்சம் தெளிஞ்சு வருது. நித்தியமெல்லாம் பாருங்கள், இப்போ பூக்களே இல்லை, எல்லாம் இப்போ நான் கட் பண்ணி விட்டுருக்குறேன். இதுக்கப்புறம் நம்ம உரம் எதனா கொடுத்து நம்ம இதுக்கப்புறம் இதை வந்து நல்லா வளர வைக்கணும். கனகாம்பரமும் சொல்லவே நிறையவே பூக்கள் கொடுத்துருச்சு. இந்த பூக்கள் கொடுத்து பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இந்த காம்பை வந்து நம்ம கிள்ளி போட்டுடணும். விதைக்காக விட்டோம்னா செடி வந்து வளராது. இனிமேல் இதை வந்து நம்ம கிள்ளி போட்டுடணும். நல்லா வந்துட்டுருக்குது. அடுத்து வாங்க இந்த சைடு பார்க்கலாம். இந்த அவரை செடி பாருங்கள், எங்கெல்லாம் ஃபுல்லாகவே காஞ்சி போயிடுச்சு. ஒரே ஒரு கிளை மட்டும் இருந்து நல்லா கொஞ்சம் தளர்த்து வருது. நான் பிடுங்கி போட்டுடலான்னு பார்த்தேன். சரி இது கொஞ்சம் நல்லா வளர்ந்து வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். தக்காளி செடியெல்லாம் முடியுது இப்போ அறுவடை. பாருங்கள், நம்ம பதியம் போட்ட செடி பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அடிநீம் இது வந்து செடி, இது வந்து நல்லா சூப்பராக வந்து ஒயிட் கலரில் பூ பூக்கும் நம்ம தோட்டத்தில் பார்த்துருப்பீங்க. நான் ஒரு 4-5 கட்டிங் போட்டேன். இங்கே பாருங்கள், 2 கட்டிங் வந்து நான் ஒரே தொட்டியில் வச்சுருக்கிறேன். நல்லாவே சூப்பராக வளர்ந்துருக்கு. இந்த தர்மாக்கோலில் பாருங்கள், புதினா நல்லா தலை தலைன்னு சூப்பராக வந்திருக்குது. புதினா நல்லாவே வந்திருக்கு, நிறையாவே நல்லா சூப்பராக தழைஞ்சி வந்திருக்குது. இதுலேயே வந்து ஒரு வெத்தலையை வந்து அப்படியே செடியும் நல்லா வந்துட்டுருக்குது. பாகற்காய் கொடி வந்து ஒரு 2-3 செடி இதில் வந்து நான் விதையை அப்படியே தூவி விட்டேன். அது நல்லா சூப்பராக வந்திருக்குது, பார்க்கலாம். அப்புறம் வந்து இங்கே பாருங்கள், இதுலேயும் புதினா வச்சு விட்டேன், நல்லா சூப்பராக வந்துட்டுருக்குது. இந்த முருங்கை பாருங்கள், முருங்கை செடி நல்லா இப்போ தழைஞ்சு சூப்பராக வந்துட்டுருக்குது.
நம்ம உரம் மட்டும் எதனா கொடுத்தா போதும். அதேமாதிரி வெத்தலை கொடி பாருங்கள், இப்போ ஒரு 5-6 செடி இருக்குது. கட்டிங்ஸ் கேட்டிருக்காங்க என் ஃப்ரெண்ட்ஸு. அதனால் வந்து நான் இப்போ வந்து கட்டிங்ஸ் போட்டிருக்கேன். அப்படியே கட்டிங் போடாமல் அப்படியே பாருங்கள் பதியம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் அந்த கிளைகளாக எடுத்து எடுத்து வச்சு நான் அப்படியே பதியம் போட்டிருக்கேன். இதை நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்கள்கிட்ட எப்படி இருக்குதுன்றதை காமிக்கிறேன். கட் பண்ணும்போது காமிக்கிறேன். ஆல்ரெடி பாருங்க, இதெல்லாம் பதியம் போட்ட செடி, அதையும் அப்படியே பக்கத்துலேயே வச்சுருக்கிறேன். தக்காளி பாருங்கள். அதே மாதிரி மிளகாய் சூப்பராக வந்துட்டு இருக்குது. பச்சை மிளகாவும் நம்ம தோட்டத்தில் இன்னமும் வந்து நமக்கு நிறையா காய்களை கொடுத்துட்டு தான் இருக்குது. இந்த சைடு வாங்க, ரோஸ் வந்து நல்லா இப்போ நம்ம பூலாம் பறிச்சுட்டு கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் சூப்பராகவே வந்து நல்லா வளர்ந்து வருது. கட் ரோஸு, டேபிள் ரோஸ் எல்லாமே பாருங்கள் சூப்பராக இருக்குது இந்த மழைக்கு. அதுவும் இந்த மல்லி மட்டும் கொஞ்சம் வேஸ்ட்டாக போயிடுச்சு, நம்ம எடுத்துகிட்டு மாற்றிக்கலாம். இதெல்லாம் மிளகாய் செடி எல்லாமே சூப்பராக வந்திருக்கு. இந்த மல்லி செடியை மாற்றுறதுக்காக நான் எடுத்து கீழே வச்சுருக்கிறேன். இப்போ தொட்டி நம்ம மாற்றி வைக்கணும். சாமந்தி பாருங்கள், அப்படியே கலர் பாருங்களேன் சேஞ்ச் ஆகுது. ஒயிட் கலரில் இருக்கிறது அப்படியே கொஞ்சம் நாளாக நாளாக அப்படியே கலர் சேஞ்ச் ஆகுது. இது என்ன கலரில் வரும்னு தெரியல, பார்க்கலாம். வச்சது வச்சபடியே இருக்குது, ஒரு தளிர் கூட வரலை. எப்படி வருதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், எலி வந்து மேலே வந்துடுச்சு போல இருக்குது. ஒரே அட்டகாசம் பண்ணுது. இங்கே பாருங்கள், தொட்டியெல்லாம் வந்து நோண்டி வைக்குது. அதுக்கிட்டேருந்து நம்ம எப்படி காப்பாற்ற போகிறோம்னு தெரியல. எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஏதோ ஒரு எலி வந்து வந்துட்டு இருக்குது. மல்லி எல்லாமே திருப்பி நம்ம இதெல்லாம் கட் பண்ணி விடணும். பூத்து முடிச்சதெல்லாம் கட் பண்ணி விட்டோம்னா திருப்பி நமக்கு வந்து பூத்து வரும். இதுவும் ஒரு கட்டிங்ஸ் போட்டேன், அது நல்லா வந்திருக்கு. இப்போ சாமந்திலாம் நம்ம எடுத்து நம்ம வந்து கொஞ்சம் நிழல் பகுதியில் வச்சுருந்தோம். சாமந்திலாம் வந்து அறுவடை அப்படியே முடியுது. பூக்கள் இதுக்கப்புறம் வந்து பூக்காது. நம்ம அப்படியே எடுத்து நம்ம வந்து நிழலில் வச்சு இந்த செடியை காப்பாற்றிக்கணும். இதுலேயும் பாருங்கள், ஒரு கீரை சூப்பராக வந்திருக்கு. இப்போ இந்த தக்காளி செடி எல்லாமே அறுவடை முடியுது. தக்காளி எல்லாமே நம்ம எடுத்து போட்டுடலாம். இருக்கிற காய்கள்லாம் அப்படியே பறிக்க பறிக்க பறிச்சுட்டு செடியை நம்ம எடுத்துகிட்டு வேறு செடியை விதை போட்டு வச்சுக்கலாம். நல்லா சூப்பராக பூத்துட்ருக்குது. இப்போ நான் வந்து அந்த அளவுக்கு இந்த ஒரு மாதத்துக்கு வந்து நான் இந்த விதையை ரொம்ப போட மாட்டேன். ஏன்னா வந்து இந்த வெயிலில் வந்து செடிகள்லாம் வளர்த்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால் அப்படியே வந்து இருக்கிற செடியை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்குவேன். ஆடி பட்டத்துக்கு வந்து நம்ம விதைகளை போட்டுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இந்த கோடையிலையும் ஒரு மழையிலையும் நம்ம தோட்டம் எப்படி இருக்குதுன்றதை நம்ம பார்த்துருப்பீங்க. வளர்ச்சியெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அந்தளவுக்கு நான் வந்து கொஞ்சம் டைம் இல்லாததுனால கொஞ்சம் கவனிக்க முடியல. இருந்தாலும் வந்து நான் மேலே வந்து பார்த்துட்டு ஏதாவது உரம் கொடுத்து தண்ணியாவது ஊற்றிட்டு போயிடுவேன். இப்போ தண்ணி ஊற்றுற வேலையும் 2 நாளாக இல்லை எனக்கு, மழை பெஞ்சதுனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டம் இப்போ இப்படி தான் இருக்குது. இன்னும் இருக்க இருக்க நம்ம பார்க்கலாம். நம்ம சூப்பராக சிலதெல்லாம் வந்து மாற்றணும்னு நினைக்கிறேன். மாற்றும் போது உங்கள்கிட்ட நான் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோஸ் இதோட முடிச்சுக்கலாம். இந்த வேலையே கொஞ்சம் பூக்கள் இருந்துச்சு, அதையும் நான் பறிச்சுக்கிட்டேன். இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.